அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 புரட்டாசி மாதம் பிறக்கப் போகின்றது. புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் என்ன வழிபாடு செய்யலாம், என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம், அந்த வழிபாடு செய்யறதுனால என்ன நன்மை என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். மிக எளிமையான பூஜை, எளிமையான வழிபாடு செய்து பெருமாளின் அருளை பெறுங்கள். அன்பானவர்களே, புரட்டாசி மாதம் என்றாலே வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம். புரட்டாசி மாதம் என்றால் உங்களுக்கு உடனே நினைவுக்கு வருவது பெருமாள் வழிபாடு, அதாவது மகாவிஷ்ணு வழிபாடு. பெருமாளுக்கு மட்டும்தான் இந்த புரட்டாசி மாதம் சிறப்பான மாதமா என்றால் அல்ல. அம்பாளை வணங்கவும் உகந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். ஏனென்றால் இந்த புரட்டாசி மாதம் நவராத்திரி திருவிழா வரப்போகுது. அதே மாதிரி முன்னோர்களை வணங்க உகந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். ஏனென்றால் மகாலய அமாவாசை இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்றது. சிவபெருமானை வணங்க உகந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். ஏனென்றால் கேதார கௌரி விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்றது. ஆக புரட்டாசி மாதம் என்பதே வழிபாட்டுக்குரிய மாதமாக நமது முன்னோர்கள் வகுத்து தந்துள்ளார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக நாம் வழிபாடு செய்ய போகின்றோம். நமது சேனலோடு தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதத்தின் எல்லா நாட்களும் மிக சிறப்பான ஆன்மீக பதிவுகள் உங்களுக்காக வழங்கப்படும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் என்று பிறக்கின்றது 17/9/2024 செவ்வாய்க்கிழமை. இந்த வருடம் புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பௌர்ணமி தினத்தன்று பிறக்கின்ற காரணத்தினால் இந்த புரட்டாசி முதல் நாள் வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் வாழ்வில் விடியல் பிறக்கும், வசந்த காலம் மலரும், பௌர்ணமி நிலவை போல உங்கள் வாழ்வில் எல்லா விஷயங்களும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும், உங்கள் செயல்கள் முழுமை பெறும். எனவே இந்த எளிமையான வழிபாட்டை நிச்சயமாக அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நீங்கள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் ஆலயத்திற்கு துளசி வாங்கி தந்து புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் மட்டுமல்ல, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் புரட்டாசி மாதத்தின் புதன்கிழமை, புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமைகளை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தீராத துன்பங்களும் தீராத பிணிகளும் தீரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே போல உங்கள் வீட்டில் மிக எளிமையாக என்ன வழிபாடு செய்யலாம்? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக பொருட்கள், அது பெருமாள் சிலையாக இருந்தாலும் சரி, லக்ஷ்மி தாயாரின் சிலையாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் சிலையாக இருந்தாலும் சரி, வலம்புரி சங்காக இருந்தாலும் சரி, ஸ்படிகலிங்கமாக இருந்தாலும் சரி, சாலகிராம் சாலிகிராம், இப்படி எந்த ஆன்மீக பொருள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதற்கு அபிஷேகம் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் மஞ்சள் தீர்த்தத்தால் அபிஷேகம் புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு அனைத்து தெய்வ தேவதைகளின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்கும். அன்பானவர்களே, இந்த தருணத்தில் ஒரு தகவல். இந்த புரட்டாசி மாதம் இந்த வருடம் வரக்கூடிய நவராத்திரி தினத்தை நாம் மிக சிறப்பாக நவராத்திரி முப்பெரும் தேவியரை வணங்கப் போகின்றோம். ஒவ்வொரு வருடம் நவராத்திரிக்கும் மிக சிறப்பான வழிபாடுகளையும் மிக சிறப்பான விசேஷமான பூஜைகளையும் சொல்வது நமது சேனலோட விசேஷம். அந்த வகையில் இந்த வருடம் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி தினத்துல ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்குக்கு திருவிளக்கு பூஜை மிக எளிமையாக நவராத்திரி பூஜையோடு இணைந்து திருவிளக்கு பூஜையும் மிக எளிமையாக நாம் செய்ய போகின்றோம். இந்த பூஜையை முறைப்படி எப்படி செய்ய வேண்டும், மிக எளிமையாக எப்படி செய்ய வேண்டும், இந்த பூஜை செய்ய முடியாதவர்கள் என்ன செய்வது, இது போன்ற தகவல்களை ஒரு தனி வாட்ஸ்அப் குழு அமைத்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இந்த குழுவிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு. இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. விவரம் தெரிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்பானவர்களே, புரட்டாசி மாதத்தில் காலையில் நான் சொல்லும் இந்த ஒரு சூட்சமத்தை செய்யுங்கள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் மளிகை கடைக்கு சென்று கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் உப்பு வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டு பூஜையில் வச்சு பெருமாளை வணங்கிட்டு அந்த மஞ்சளையும் உப்பையும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்துவதற்கு கொடுத்துருங்க. புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் மஞ்சள் உப்பு வீட்டில் வைத்து வழிபாடு செய்தால் எப்பேற்பட்ட பணப்பிரச்சனையும் நீங்கும், குடும்பத்தில் மங்களம் நிலைத்திருக்கும். சரி, இப்போ வழிபாடு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு துளசி மாலை அணிவித்து மற்ற அனைத்து தெய்வங்களுக்கும் வாசனை பூக்கள் அணிவித்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சுவாமிக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் வையுங்கள், அல்லது சர்க்கரை பொங்கல், அல்லது ஏதேனும் இனிப்புகள், அல்லது இனிப்பு கலந்த காய்ச்சிய பால் வைக்கலாம். இதில் எது உங்களால் வைக்க முடியுமோ உங்கள் வீட்டு தெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக வைத்து ஓம் கோவிந்தாய நமக என்ற இந்த அற்புதமான திருநாமத்தை 108 முறை வாய்விட்டு சொல்லுங்கள். அன்பானவர்களே, இந்த புரட்டாசி மாதத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த கோவிந்த நாமத்தை சொல்லுங்கள். கோவிந்த நாமம் புரட்டாசி மாதத்தில் உச்சரிக்கின்ற ஒலிக்கின்ற இல்லத்தில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரும் எழுந்தருளி அருள் புரிவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே இந்த கோவிந்த நாமத்தை புரட்டாசி மாதத்தில் முடிந்த அளவுக்கு உச்சரியுங்கள். இந்த நாமத்தை உச்சரித்து தூபதீபம் காட்டுங்கள். தூபதீபம் வீடு முழுவதும் காட்டுங்க. உங்கள் வீட்டு நிலைவாசலும் காட்டுங்க. சாம்பிராணி தூபம் காட்டுங்க. மிக எளிமையான இந்த வழிபாட்டை, இந்த நாம உச்சரிப்பை புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் செய்து பெருமாளின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான சொந்தங்களே, இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, நாம் ஒவ்வொரு புனிதமான அமாவாசையிலும் இறந்தவருடைய ஆத்மா குளிர வைப்பதற்காக, இறந்த ஆத்மாவை சாந்தி செய்வதற்காக, அது எப்பேற்பட்ட மரணமாக இருந்தாலும் சரி, துர்மரணமாக இருந்தாலும் சரி, அகால மரணமாக இருந்தாலும் சரி, வயோதிகத்தால் மரணமாக இருந்தாலும் சரி, அந்த ஆத்மாக்களை இறைவன் பாதத்தில் இளைப்பாற வைக்க ஆத்மசாந்தி மோட்ச சாந்தி பூஜை செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த 2024 புரட்டாசி மாதத்தில் காசியில் மயானக்கரையில் இந்த ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விவரங்கள் தெரிந்து கொள்ள, பதிவு செய்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் ஒரு தகவல், புரட்டாசி மாதம் நமது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் சுமார் 500 பேருக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் இந்த புனிதமான அன்னசேவாவுக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.